கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு che guevara Jaishankar அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார். வணக்கம்.
பிரபல பாடகி கல்பனா அவர்கள் நிறைய டிவி ஷோலாம் வருவாங்க, வித்தியாசமா பண்ணுவாங்க.
ஆமாம்
எப்படி சிங்கர் எப்படி கவர் பண்ணணும் அந்த அளவுக்குலாம் பண்ணுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளா அவங்க வந்து மீடியா விட்டு ஒதுங்கி இருந்தாங்க. தூ அதிக அளவு தூக்கம் முதல் சாப்பிட்டு ரெண்டு நாள் என்னமோ உள்ளே இருந்திருக்கு, வீட்டுக்குள்ளே இருந்திருக்கா போல. அந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் போய் பார்த்து அவங்கள மீட்டு இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்காங்க. என்ன நடந்திருக்கும் சார்?
சார். அவங்க வந்து முதல்ல கல்பனா யாருன்னு பார்ப்போம். கல்பனா வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ராகவேந்தர் இருக்கார்ல, அவர் வந்து டிஆர் ராகவேந்தர்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த வைதேகி காத்திருந்தாள் படத்துலலாம் வந்து ரேவதியோட அப்பாவாக நடிப்பார்.
ஆமா, அதுல ரேவதியோட டான்ஸ் ஆட ஒருவோட இது அடிச்சிட்டு இருப்பாரு,
ஆமாம், ரேவதியோட அப்பாவாக நடிப்பார். சிந்து பைரவியில் வந்து ஆமாம் வந்து சுஹாசினியோட அப்பா மாதிரியான ஒரு ரோலில் நடிச்சிருப்பார்.
மிருதங்கம் அடிச்சிட்டு இருப்பாரு.
அது ஒன்று. நிறைய படங்கள் சின்ன சின்ன ரோல் நடிச்சிருக்காரு. ஆனால் அடிப்படையில் வந்து கேட்டால் அவர் மியூசிக் டைரக்டர். இந்த சன் டிவிலாம் இல்லாத காலகட்டத்தில் நாங்களாம் சின்ன பசங்க அப்போல்லாம் வந்து கேட்டால் அந்த தூர்தர்ஷன் வேறு வழியே இல்லாமல் தூர்தர்ஷன் அப்போ இருந்ததே நமக்கு ஒரே ஒரு பொழுது பொதிகை தானே.
ஆமா ஆமா, பொதிகை தான்.
இப்போ தான் பொதிகை, அப்போ DD DD one அப்படி மாதிரி இருந்தது இல்லை.
DD DD
அப்போ வந்து கேட்டால் வந்து ஈவினிங்கில் ஒரு ஆறு மணி வாக்கில் வந்து ஒரு இசையமை அவரே இசையமைச்சு வந்து பாடல் பாட வைப்பார். சில பேரை பாட வைப்பார் யங்ஸ்டர். அப்போல்லாம் இவங்க பிறந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அந்த டைமில். ஏன்னா அந்த ஒரு காலகட்டம், இவங்க கல்பனாலாம் பிறந்திருக்க வாய்ப்பே கிடையாது.
ஆமா.
அவர் அந்த டைமில் வந்து கேட்டிங்கன்னா வந்து அந்த உருவம், அந்த தோற்றம், அதெல்லாம் கம்பீரமான ஒரு தோற்றமாக இருக்கும் அவருக்கு. அவர் இசையமைச்சு அவரே வந்து பாடல்கள் பாட வைப்பார், பாடகர்களை வைப்பார், பாட வைப்பார். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு இசை ஆளுமை அவர் அடிப்படையில். அதெல்லாம் பாலச்சந்தர் கூட சிந்து பைரவியில் கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த ரோலே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பாடுற மாதிரியே இருக்கும். எல்லாத்துக்கும் எல்லா ராகமும் எடுத்து பாடுவார்.
ஆமா,
ராகங்கள் ரொம்ப தெரிஞ்சவர். அடிப்படையில் இசை வந்து பயின்றவர் அவர். என்ன சொல்கிறேன்னா மியூசிக் டைரக்டர் மட்டும் இல்லை, பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் பற்றிய வந்து அந்த நாலேஜை வந்து அவர் கற்றுக் கொடுத்தவர். அப்படிப்பட்டவருக்கு வந்து கேட்டால் ஒரு அருமையான புள்ள தான் அந்த பெண் தான் இவங்க கல்பனா.
கல்பனா.
அவங்களும் வந்து ஒரு எட்டி பிடிக்க முடியாத உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார் ராகவேந்திரன். கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு நூறு படங்களுக்கு அற்புதமான பாடல்கள் எல்லாமே உங்களுக்கு முதல். ஆமாம் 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 ரொம்ப அருமையான.
சமீபத்திலோட அந்த மைனா படத்துல தான் ரொம்ப ரீஎன்ட்ரி கொடுத்தா நினைக்கிறேன். ஜிங்கிடி ஜிங்கிடின்னு ஒரு பாட்டுக்கு.
ஆமாம், அது ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று கேட்டால் அந்த மேடையில் பாடும்போது அந்த இன்ட்ராக்ட் பண்ணுறது ஒன்று இருக்குல்ல, அது எல்லாரும் பண்ணுறது கிடையாது. பரவாயில்ல, ஒரு வருவாங்க, அந்த வந்து ரொம்ப ஜீவனோட பாடிட்டு போவாங்க.
கண்டிப்பா
பட் அவங்க அவங்க பண்ணுற அந்த இன்ட்ராக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஸ்டைல் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பாடல் பாடுற ஸ்டைலு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். யார் இவங்கன்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்கும் எல்லா பாடலுமே அவங்க பாடும்போது. ஸோ அப்படின்னா அவங்களுக்கு குடும்பத்தில் ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள வந்து ஏதோ வந்து ஒரு உரசல் இருக்கு போல இருக்குது. கணவன் கணவரோட உரசல் இருக்கு போல இருக்குது. அது எப்படி உறுதியாகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து தூக்க மாத்திரை ஏதோ போட்டு இவங்க வந்து படுக்கையில் இருந்துகிட்ருக்காங்க. ரெண்டு நாட்கள் ஆயிருக்கு. அங்கே வந்திருக்க தனிமையில் தான் வந்திருக்கிறாங்க.
தனிமையில இருந்திருப்பாங்களா சார்? ஓ!
ஏன்னா இவர் கணவர் வந்து சென்னையில் இருக்கிறாரு. அங்கே வந்து இவங்க தனிமையில் ஏதோ அவங்க வந்து இந்த வீட்டில் வந்து உள்பக்கம் லாக் பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. இவங்க வந்து தூக்க மாத்திரை போட்டு தற்கொலைக்கான முயற்சி எடுத்திருக்காங்க.
தற்கொலை முயற்சி தான் அது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு வந்து அவங்கள வந்து அன்கான்சியஸில் தான் எடுத்திருக்கிறாங்க. உள்ளே லாக் ஆகிருக்கு. வந்து யார் வந்து பார்த்தாங்கன்னு கேட்டால் சர்வெண்ட்டு, இந்த பால் போடுறவங்க, இந்த மாதிரி ரெகுலராக அவங்க வரும்போது என்ன ரெண்டு நாளாக மேடம் வந்து எதுவுமே பேச்சு மூச்சு இல்லாமல், அதான் ஒரு சத்தமே இல்லாமல் இருக்கிறாங்க. எல்லாரும் டவுட் வரும் இல்லை சார். ஓ ஒருத்தர் வந்து நம்ம லாக் பண்ணிட்டு இருந்தால் கூட வந்து பால் போடுறவன் தானா வீடு வெளியே லாக் பண்ணியிருந்தா கூட அட்லீஸ்ட் நம்ம ஃபோன் பண்ணுவாங்க.
என்ன வீட்டு வேலை செய்ய வருவாங்க, சமையல் வேலைக்கு.
இல்லை முன்னாள் பால் எடுக்காமல் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு டவுட் வரும்ல.
ஆமா, சந்தேகம் வரும். பேப்பர் எடுக்காம கூட இருந்தாலும் சந்தேகம் வரும்.
ஆமாம், பேப்பர் எடுக்கலாம் கூட பரவாயில்ல சார். ஆனால் பால் போட்டு எடுக்கலைன்னா நேற்று போட்ட பால் அப்படியே இருக்குது, அது கெட்டு போயிருக்குமே, அப்புறம் அந்த டவுட் வரும்.
<coughs>
அப்போது அந்த மாதிரி தான் அவங்க சர்வெண்ட்டுங்களுக்கு உள்பக்க சாத்திற்கு ரெகுலராக வீட்டுக்கு வரக்கூடிய சர்வெண்ட்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு நாள் வரைக்கும் பார்ப்பாங்க.
வீடு வேற உள்பக்கமா சாத்தியிருக்கு.
ரெண்டாவது நாள்னா அவங்களுக்கு டவுட் வந்துடும். ரெகுலராக வரக்கூடியவங்களுக்கு சொன்னேன். இப்போ அவங்க வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சர்வெண்ட் வரலாம், துணி துவைக்கிறதுக்கு சர்வெண்ட் வரலாம், அல்லது பாத்திரம் துலக்கிறதுக்கோ அல்லது வேறு வந்து வீட்டுக்கு கூட்டுறதுக்கோ இந்த மாதிரியான சர்வெண்ட்டுக்கு இருக்கிறாங்கல்ல.
ஆமாமா.
அதுக்கப்புறம் வந்து கேட்டால் அந்த ரெகுலராக வரக்கூடிய பால்காரங்க வராங்க, அவுட் சைடர் நான் சொல்கிறது. அவங்க இந்த மாதிரியான வந்து இந்த லாண்டரிக்கு போகக்கூடியவங்க ரெகுலராக வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கிறவங்க இந்த மாதிரி இருக்காங்களா. அப்போது அவங்க ஏதோ டவுட் வந்து தான் அதை வந்து அவங்க இன்டிமேட் பண்ணியிருக்காங்க, உள்பக்கம் சாத்தியிருக்காங்க. ரெண்டாவது அவங்க வந்து அவங்களுக்குள்ள குடும்பத்தில் யாராவது வந்து அக்கம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கலாம். கண்டிப்பாக ஷேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பெண்கள் வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட கூட வந்து ஷேர் பண்ணிப்பாங்க வீட்டில் உள்ள இந்த குறைகளை. அந்த மாதிரி யார்கிட்டயாவது ஷேர் பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து போலீஸ்க்கு இன்டிமேட் பண்ணதுனால அவங்க தப்பிச்சிட்டாங்க. போலீஸ் வந்து உடனடியாக வந்து பின்பக்கம் வந்து கதவை வந்து உடச்சி உள்ளே போயிருக்கிறாங்க. அப்போ இவங்க வந்து அன்கான்சியஸாக இருந்திருக்கிறாங்க. நான் வந்து உடனே கொண்டு போயிட்டாங்க. இப்போ ரெக்கவர் பண்ணி நினைவுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்றாங்க. இந்த மீன் டைம் அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து தகவல் கொடுத்து வர வச்சிருக்கிறாங்க. முதல் கட்ட விசாரணை பண்ணி அவரை கைது பண்ணிட்டுருக்காங்க.
ஓ! இப்ப உங்களுடைய சூசைடுக்கு காரணம் அவரு வீட்டுக்காரர் தான்?
ஏன்னா ஆமாம், இப்போ சூசைடு ஏதோ ஒரு தகவல் அவங்க வந்து எடுத்துருக்குறாங்க, இல்லாமலாம் பண்ண மாட்டாங்கல்ல. பிரைம் ஆஃபீஸ் இல்லாமல் ஒருத்தர் வந்து இப்போ அவரே ஒரு தகவல் கொடுத்துருந்தாருன்னு வச்சுங்க, என்னன்னு தெரியல, என் ஒய்ஃப் வந்து கதவு திறக்காமல் இருக்கிறாங்க, என்னன்னு எதுவும் கொஞ்சம் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் யாருக்கா தகவல் கொடுத்து அவங்க போய் பார்த்துருந்தாங்கன்னா சொல்லலாம். தகவல் அவர் சொல்லலை, தகவல் இவங்க கொடுத்து அவர் வர சொல்கிறாங்க, உங்கள் ஒய்ஃப் இந்த மாதிரி வந்து அன்கான்சியஸாக இருக்கிறாங்க.
டிவோர்ஸ் ஆகலையா சார்? எப்படி சார்?
அது அந்த மாதிரி இது வரைக்கும் தெரியல சார், அது இனிமேல் தான் தெரிய வரும். பட் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டு இருக்கிறாங்க, காது கேட்காத வாய் பேசாத ஒரு குழந்தை இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஓ! அந்த குழந்தை யாரு? அப்பா கூட இருக்கா? இல்ல க
அதுதான் தெரியல, அது இனிமேல் தான் தெரிய வரும்.
Okay, okay.
அந்த குழந்தை இப்போ யார்கிட்ட இருக்கு, ஒரு ஹாஸ்டலில் இருக்காங்களா, இல்லை வேறு சொந்த பந்தங்கிட்ட விட்டு விட்டுருக்காங்களா, இல்லை வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிட்டு இருக்கோம். அது வளர்ந்த பிள்ளையா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து ஒரு ஒரு புள்ள இருக்கிறாங்க, கா காது கேட்காத வாய் பேசாத புள்ள இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ எதோ ஒன்று மட்டும் கிளியர் ஆகுது என்னென்னு கேட்டால், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏதோ டச் இல்லாமல் இருந்திருக்கிறாங்கன்றது மட்டும் கன்ஃபார்ம் ஆகுது. ஏன்னா அவருக்கே தெரியல இங்கே என்ன நிலைமைன்றது தெரியாமல் அவரும் கம்யூனிகேஷன் இல்லாமல் இருந்திருக்காரு. இல்லைன்னா ஒரு முறை ஃபோன் பண்ணலன்னா இப்போலாம் நம்மளாம் நம்மள மாதிரி ஆட்களுக்கெல்லாம் என்னென்னு கேட்டால் நேரில் சண்டை போட்டால் நம்மளை இணைக்கிறதே இந்த ஃபோன் தானே இணைக்குது.
ஆமா.
உண்மைதானே சார்? லவர்ஸ்கள் கூட அப்படி தானே? லவர்ஸ்கள் கூட வந்து இப்போ சண்டை போட்டுக்கினாங்கன்னா ஃபோன்லேயே சண்டை போட்டுக்கிறாங்க, அந்த ஃபோன்லேயே இணைஞ்சிடறாங்க, ஃபோன்லேயே முடிஞ்சிடுது.
சேர்ந்துடுறாங்க.
பிரேக்கப்பும் ஃபோன்லேயே முடிஞ்சிடுது. சரிங்களா? இல்லை சொல்கிறேன் நான், இல்லை ஆமாம், எல்லாமே ஃபோன்லேயே ஆரம்பித்து ஃபோன்லேயே முடிஞ்சிடுது.
இல்லை, லவ் பண்ணுறது ஃபோனில் தான், பிரேக்கப் ஆகிறது ஃபோனில் தான்.
இல்லை ஒரு படத்தில் மம்முட்டி படத்தில் அப்படி தானே, மம்முட்டி படத்தில் அப்படி தானே கேட்டேன்னா, காலையில் வந்து தூர்தர்ஷன் ஆரம்பிக்கும் போது பேச ஆரம்பிப்பார் ஃபோனில்.
சாராதாவோட ஒரு வீடியோ போட்டு செத்துடுறாங்க.
கடைசியாக முடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூர்தர்ஷன் முடியும் பாருங்க, பொதிகையில் அந்த லாஸ்ட்டு முடியும் பாருங்க, அந்த மியூசிக்கோட, அந்த மாதிரி அப்படி தான் ஆயிடுது ஃபோன்லேயே.
ஆமாம்.
ஆனால் இவர் வந்து ஒரு மனைவி கிட்ட வந்து ஃபோன் தொடர்புல கூட வரலன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்திருந்தாருன்னா அவர் அவர் தானே இன்டிமேட் பண்ணியிருப்பார், அக்கம் பக்கத்தில் போய் கொஞ்சம் பாருங்கள் என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து போலீஸ் இன்டிமேஷன் கொடுத்து அவர் வர வச்சு அதே போல் விசாரணை பண்ணி அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இமீடியட்டாக. இன்னும் அவங்க சுய நினைவுக்கு வந்து அவங்ககிட்ட எந்த ஸ்டேட்மெண்ட்டும் வாங்கலை. அதுதான் இங்கே ஓ சுய நினைவுக்கு வந்து
இல்லை, என்ன இஷ்யூ நடந்ததுன்னு ஃபோனை செக் பண்ணியிருந்தாவே தெரிஞ்சிருக்குமா சார்?
அப்போ இது ஆ அதுதான் ஏதோ இருக்குது, ஏதோ இருக்குது. இப்போ ஒரு முகாந்திரம் இல்லாமல் அரெஸ்ட் பண்ண முடியாது சார். இப்போ கணவர் வந்து சென்னையில் இருக்கிறாரு, அவரை வர வைக்கிறாங்க, அவர்கிட்டே ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருப்பாங்க, அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்கலாம். அந்த அந்த ஃபோன் அவங்களோட அந்த அம்மாவுடைய ஃபோன் இருக்குல்ல, அந்த ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாங்கன்னா இவர் ஏதாவது சேட் பண்ணியிருக்கலாம். இப்போ தான் எல்லாமே இதில் தானே சார் இருக்குது.
ரெக்கார்டு ஃபுல்லாக ஃபோனில் இருக்கு.
திட்டுறதெல்லாம் கூட இப்போ வாட்ஸ்அப்பில் மெசேஜில் அப்படி தானே திட்டிக்கிறாங்க, எல்லாமே இதில் முடிஞ்சிடுது சொல்கிறேன். அந்த மாதிரி கூட வந்து ஏதாவது தகவல் எடுத்துருக்கலாம், என்ன பேசியிருக்காங்க ஏதோ அவங்க மொத்தம் வந்து கேட்டால் அவர்கிட்ட பிரச்சனை இருக்கிறதுனால தான் அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நினைவு வந்த பிறகு தகவல்கள் வரும். ஆனால் ஒரு சிறந்த பாடகி வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்கன்றது வகையில் மகிழ்ச்சி போட்டாங்க. எப்படின்னு கேட்டால் அவர் அரெஸ்ட் பண்ணது தகவல் எழுதிட்டாங்க, ரெக்கவர் பண்ணிட்டாங்க.
எப்படி ரொம்ப அன்கான்சியஸாக போயிட்டாங்களா எப்படி சார்? ரெண்டு நாளாவே தூக்கம் மாத்திரை.
ஆமாம், பட்டு சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக ஏதாவது இருக்க தானே சார் செய்யும். ஆனால் ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அதுக்கான வாய்ப்பு இருக்கும். பட் இருந்தாலும் ரிஸ்க்கு தான். ஒரு தூக்க மாத்திரை அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரை எடுத்துக்கிறது, இது மாதிரி பல பேர் தூக்க மாத்திரை எடுத்தவங்க பல பேர் இறந்தும் போயிருக்கிறாங்க, சில பேர் காப்பாற்றப்பட்டும் இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த அம்மா வந்து காப்பாற்றப்பட்டாங்கன்றதான் பார்க்கணும். இனிமேல் தான் தெரிய வரும் அவங்க எதுக்காக வந்து அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை ஏதுன்றது வந்து அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா தான் தெரிய வரும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றும் சார் கேட்டேன்னா ஒரு பொதுவான கருத்தாக தான் நான் சொல்கிறேன் இதை.
ஒரு குழந்தை, ஒரு லைஃப் சேலஞ்சர் குழந்தை, அதாவது கட்டினா வந்து ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தை, ஃபிசிக்கல் சேலஞ்சர் மாற்றுத்திறனாளி குழந்தை இருக்குதுன்னா அந்த குழந்தைய வந்து பாதுகாக்கிறதுக்கு தாயும் தந்தையும் கண்டிப்பாக வந்து இருக்கணும்.
ஒரு பிசிக்கல் சேலஞ்ச்.
இருக்கிறது மட்டும் இல்லை, ஒற்றுமையாக இருக்கணும்.
கண்டிப்பா.
சாதாரண குழந்தைங்களை வளர்க்குற மாதிரி மாற்றுத்திறனாளி குழந்தைங்களை வளர்க்க முடியாது. ரொம்ப சேலஞ்சு விஷயம், சேலஞ்சான விஷயம் மாற்றுத்திறனாளி குழந்தைங்களை வளர்க்குறது. அப்போ அவங்களுக்கு எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட்டாக வேணுன்றதுக்கு பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் வேணும். ஆனால் அந்த பேரண்ட்ஸ் வந்து இந்த விஷயத்தில் முரண்பட்டு பிரிஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரிஞ்சாங்கன்னா அது வந்து அந்த குழந்தைக்கு இப்போ ரொம்ப மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து கட்டினா ஏற்படுத்தும். அதை உணர்ற குழந்தையாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய பிரிவு, அதாவது இவங்களுடைய அப்பா அம்மாவுடைய
இல்ல எந்த குழந்தையா இருந்தாலும் அந்த தாய் தந்தையோட பிரிவு வந்து ரொம்ப எதிர்காலத்தை வந்து ரொம்ப
சாதாரண குழந்தைங்களோட மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும் சார். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நார்மல் குழந்தை கொஞ்சம் காலத்துக்கு பிறகு அது தன்னைத்தானே வந்து ரெடி பண்ணிக்கும். அவ்வளோதான், நம்ம அப்பா அம்மா இவ்வளோ தான் பிரிஞ்சு போயிட்டாங்க. அதனால தான் தைரியமாக அந்த டைவர்ஸ்லாம் பண்ணிட்டாங்களே, என்ன தைரியம்? அவன் ஒரு ஸ்டேஜ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் பேங்க்கில் பணத்தை போட்டால் அவன் வந்துடுவான், அவனுக்கு தேவையான சொத்தை வாங்கி வச்சுட்டா வந்துட போகிறான் அப்படின்னு தானே.
கண்டிப்பா.
ஆனால் மாற்றுத்திறனாளி குழந்தைங்க அப்படி கிடையாது இல்லை, அவங்கள நிர்மாணிக்க முடியாது இல்லை, அவங்களே
கண்டிப்பா, கண்டிப்பா.
ரொம்ப கஷ்டம் தானே. அதுவும் எந்த மாதிரியான டிசபிள்டு இருக்குன்றதெல்லாம் பார்க்கணும்ல.
கண்டிப்பா சார்.
இங்கே பாருங்கள், காது கேட்காத புள்ள, வாய் பேச முடியாத புள்ள, முழுக்க முழுக்க உங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரியான பிள்ளைய வந்து அப்போ இங்கே நீங்களும் விட்டுட்டு போகிறீங்கன்னா அப்போ அந்த குழந்தையோட எதிர்காலம் என்ன ஆகும்? இதை யோசிக்கலல்ல கல்பனாவும், அதை யோசிச்சிருக்கணும்ல. ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டுங்க, பிள்ளைக்காக நம்ம வாழ்ந்தாகணுன்ற அந்த அந்த ம மன உறுதி வேணும்ல. இங்கே பல பிள்ளை பல தாய்மார்கள் நான் சொல்கிறேன், வாழ்க்கையே இல்லாமல் போயிடுச்சு, வாழ்க்கையே இருட்டாயிடுச்சு. ஆனால் அவங்க யாருக்காக வாழறாங்க தெரியுமா?
அதுலயும் குறிப்பா
பிள்ளைகளுக்காக வாழணும், பிள்ளைகளுக்காக வாழணும். புருஷன் சரி கிடையாது, இல்லை புருஷன் செத்துட்டான், இல்லை புருஷன் இன்னொரு பொண்ணோட ஓடி போயிட்டான், அவங்க செத்து போல செத்து போல பிள்ளைகளுக்காக வாழறாங்க.
கண்டிப்பா சார்.
அப்படி தான் இருக்கணுமே தவிர, அதுவும் சிறந்த பாடகி இல்லையா, எவ்வளோ இருந்தாலும் கேட்டால் எதையும் தாங்குற இதயம் வேணும்னு சும்மா சொன்னாங்க.
ஆமா.
நீங்கள் கணவன்கிட்ட கருத்து வேற்றுமை இருங்க தாராளமாக, நமக்கு அது கருத்து வேற்றுமை வரும். ஆனால் பிள்ளைக்காக நீங்கள் வாழ்ந்தாகணும்ல, உயிரை மாற்றிக்க கூடாது இல்லை. எதுக்காக நீதிமன்றமே டிவோர்ஸ் கேஸில் வந்து அது எந்த குழந்தையா இருந்தாலும் கட்டினா தாய்கிட்ட தான் வளரணும்னு சொல்கிறான். தாயால் தான் பொறுப்பாக வளர்க்க முடியும். தக தகப்பனை காட்டிலும் தாய் தான் வந்து பொறுப்பாக வளர்க்க முடியும். இங்கே தாயை வந்து சூசைட் பண்ணால் அந்த பிள்ளையோட எதிர்காலம் என்னன்றது யோசிக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா சார்.
பார்ப்போம். ஆனால் வந்து ரெக்கவர் ஆகிட்டாங்கிறது மகிழ்ச்சி.
பார்ப்போம். கூடிய சீக்கிரம் ரெக்கவர் ஆகி வரணும்னு நம்ம வேண்டிக்குவோம். மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.